மகர ராசி. மகரம் சிகரம் அகரம். கண்டிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். கண்டிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் மட்டுமல்ல, ரெண்டாம் இடத்துக்குரியவர் ஏழுக்கு கேதுல வந்து ஏ கேது வந்து மகரத்துக்கு எட்டுல இருக்காரு, இங்க ரெண்டுல இருக்காரு. அப்ப குலதெய்வம் வழிபாடு, குடும்பத்தும் வழிபாடு. ரெண்டு ஏழு புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம். அப்ப குடும்பத்துல கெடுப்பது, குடும்பத்தை குழப்படி பண்ணி வைக்கிறது, குடும்பத்துல தடையை கொடுப்பது, குழந்தை குழந்தை பாக்கியத்தை தடுப்பது, திருமணத்தை தடுப்பது எல்லாம் ரெடியா இருக்கும். மண்டபம் ரெடியா இருக்கும், புக்கு ரெடியா இருக்கும், நோட் புக் ரெடியா இருக்கும், கிச்சன் ரெடியா இருக்கும். தாலி வாங்கியாச்சு, மேலி வாங்கியாச்சு, ஊழி வாங்கியாச்சு, ட்ரெஸ் வாங்கியாச்சு, என்ன முடிச்சாச்சு. ஆனா பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு நடக்கல. அதான் ராகு கேது. சிறு வயசுல கல்யாணத்தை பண்ணக்கூடாது. அந்த ராகு கேது பேச்சு வந்து சிறு வயசுல பண்ணா அது நம்ம அடிபட்டு போயிடும். அது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும். அதனாலதான் ரொம்ப எச்சரிக்கை. அப்ப மகர ராசிக்கு ராகு ரெண்டுல இருக்கிறதுனால தடைகளை கொடுக்கக்கூடிய இடம். வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு நிறைய போகலாம், வெளிநாட்டுக்கு நிறைய சம்பாதிக்கிறதுக்கு ஏர்னிங் பண்ணக்கூடிய பிளான் எடுத்தானே ராகு. அது காதலா இருந்தாலும் சரி, கல்யாணமா இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, விவகாரம் இல்லாம போகக்கூடிய. இங்க இருந்தா விவகாரம், இங்க இருந்தா விவகாரம், அங்கே விவகாரம் இல்லாம போகலாம். அதே போல அதே போல கேது உங்க ராசிக்கு பாருங்க. கேது உங்களுக்கு மகரத்துக்கு எட்டுல வர்றாரு. அப்ப மகரம் எட்டுக்கு வரும்போது வம்பு, வழக்கு, விபத்து, வழக்குல இருந்து இருக்கக்கூடிய நிறைவுகள், பேச்சு, செயல்பாடு, பகை, கடிதல், சும்மா நொச்சரிச்சுட்டே கூடாது, தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க, என்னடா பண்றது என்ன பண்றது இப்படியே சொல்றோம். அந்த மாதிரி தொந்தரவு பண்ணிட்டே இருக்கக்கூடாது. யாரும் எந்த தொந்தரவும் பண்ணாம இருந்தாலே சிறப்பு. அப்ப அப்படிப்பட்ட மகர ராசிக்கு நிச்சயமாக ராகு ரெண்டாம் இடம், கேது எட்டாம் இடம். அப்ப வழக்கு சம்பந்தப்பட்டது, பேச்சு சம்பந்தப்பட்டது, செயல்பட்டது எல்லாத்தையும் முடக்கும், அடக்கும். இதை கடக்கணும் பிரார்த்தனை. இதை கடப்பதற்கு பிரார்த்தனை தான். அகோர வீரபத்திரர், மகாலட்சுமி வழிபாடு, அம்பாள் வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு நிச்சயமா கேட்கும். கால பைரவர், வீரபத்திரர், கால பைரவர் எல்லாமே அந்த காக்கும் கடவுள், காக்கும் கடவுள் ரொம்ப வலிமையா இருக்கக்கூடிய. அப்படி கடவுளை கும்பிடும்போது நமக்கு ஒரு சீரும் சிறப்புமாக அமையும். அப்படி கடவுள் வந்து ரொம்ப சீரும் சிறப்பு, நல்ல நல்ல ஒரு வழியை காட்டுவார். உதவி நட்டி உபத்திரம் பண்ணாங்க சார் அப்படின்னு சொல்றோம், உதவி நட்டு உபத்திரம் பண்ணாதீங்கன்னு சொல்றோம்ல, அதே போலதான் அந்த மாதிரி மகர ராசி மகத்தான ராசியாக இருக்கும். பாதசனி போயிடுச்சு, குரு பார்த்தாரு, இப்ப குருவும் போயிட்டாரு. பாதசனி லைன் கிளியர் ஆச்சு, பக்குவத்துக்கு வந்துட்டீங்க, திருமணத்துக்கு வந்துட்டீங்க, குழந்தை பாக்கியத்துக்கு வந்துட்டீங்க, தொழிலுக்கு வந்துட்டீங்க, உடல்நிலை பாதிப்பு குறையுது, விளையாட்டுக்கு போறீங்க, விவகாரம் போறீங்க, வெளிநாடு போறீங்க, எல்லாமே உண்டுங்க. பாதசனி எல்லாமே உண்டு. அதனால அப்பப்ப ஆஞ்சநேயரையும் பிள்ளையாரையும் வழிபடுறாங்க. வாழ்த்துக்கள்.